ஐயா வெட்டி போட தேவையில்லை. இந்த ஊசி சின்னத்துக்கு போட்டு புல்லடி போடுவோம். கதைக்கிற முறை தெரியும் இல்லை நீங்கள். அப்போ நான் சொல்ல தேவை உங்களுக்கு அம்மா இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சு எல்லாருக்குமே சொல்லுவீங்க. நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு பிறகு ஒன்றும் இல்லை. அது வரை நீங்கள் எல்லாருக்கும் போனகண்டையும் J D L தளத்தை பார்க்க சொல்லுங்க. அங்கே இருக்கிற உங்களோட உறவுகள் கதைக்கணும் இந்த மண்ணை பற்றி, மண்ணில் என்ன செய்யலாம். இதை இதை டாக்டர் ஊசி சின்னத்துக்கு போட்டால் அவையல் புலம்பெயர் தேசத்துல இந்த மண்ணுக்காக என்ன செய்ய போகணும்? இனி உலகளம் பொக்கெட்டில் போடுறவங்களுக்கு கொடுத்துட்டாரு காசுகளை. உண்மைதான். இனி நேரடியாக இங்கே வந்து என்ன மாற்றங்களை செய்யலாம். நாங்களும் அந்த தகவல் எடுத்து அனுப்பிட்டாங்க. நேற்று சில ரோட்டுகள் எல்லாம் ஒழுங்கியா இருக்குது. அப்புறம் தூளி கொண்டு தான் வரணும் ஊசி சின்னத்துக்கு. என்ன நமக்கு உண்மையாக தெரியா இந்த ஊரில் எப்படி இல்லைன்னு ஏன் வரையிலேருந்து கட்டுறாங்க. முப்பத்தஞ்சு வருஷம் அங்கே நான் இந்த சேவை, இந்த தொழில், இந்த குடும்பம், பிறந்த மண் வன்னி. அதனால இப்ப வந்திருக்கிறோம். தயவு செய்து உங்களோட உறவுகளுக்கு சொல்லுங்க. எல்லா தொழிலையும் கெட்டவங்க ஒருவன் இருப்பான், எல்லாரும் கெட்டவன் இருப்பான். நீங்க எங்க ஐயா?
ஆ, ஊசி ஊசி தான், நானும் ஊசி.
ஐயா
நம்ம நம்ம அர்ச்சுனா டாக்டர் அர்ச்சுனா நானும்.
டாக்டர் ஆச்சுனா நீங்க எந்த ஏரியா? எந்த இடம் நீங்க? ஆ, வாழையடி. ஓகே, இந்த பிள்ளைகளும் கூட ஊர். இதுகளை கவரையில் இருக்குங்க. அடுத்த சமுதாயம் நாங்கள் எல்லாம் போயிட்டோம் அறுபது வயது. அடுத்த நல்ல சமூகம் வரட்டும் ஐயா. இருந்தவன் எல்லாம் மாற்றி எங்களையும் மாற்றி போடுறாங்க, உங்களையும் மாற்றி எங்களையும் மாற்றி. சரி, நீங்கள் போயிட்டு வாங்க. போடுங்க, ஒரு பத்து பேரும் சொல்லுங்க ஐயா. இப்படி ஒரு கேள்வி கேட்டு வருவோம். டாக்டர் இந்த ஊசி சின்னம் பண்ணுங்க விளங்கும் உங்களுக்கு. நீங்கள் நேற்று கொஞ்சம் வேறோடு வந்து விளங்கும். நான் கொழும்பேருந்து வந்திருக்கேன். ஆனால் வன்னி தான் எங்கள் பிறந்த மண். தொழில் நிமித்தம் முப்பத்தஞ்சு வருஷம் கொழும்பு. கட்டாயம் போடுங்க, மாற்றம் வரணும். பிரச்சனை அவங்களுக்கு விளங்கிடுது. வேற இடத்துக்கு கொடுத்து எங்களோட மண்ணை வித்திராதேங்கோ. வேதனையோட சொல்கிறோம். மாற்று விளங்கும், மிச்சம் சொல்லிடு. நான் வீடியோ பண்ணுறபடியா நாங்கள் சில பேர் நாங்கள் அங்கால இங்கால எல்லாம் இருக்கிறபடியா சொல்கிறோம். எங்களோட மண்ணை பாதுகாக்கிறதுக்கு வரோம். இல்லை போயிட்டு ஓகே இந்தாங்கம்மா. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பேருக்கு சொன்னீங்கன்னா போதும். நாளைக்கு பன்னெண்டு மணி வரை ஒன்றுதான் ஒன்று. எங்களுக்கு தேவையில்லை. நான் எங்களோட பிள்ளை இங்கே வந்து இருக்க போறதும் இல்லை. உங்களுக்கு நாங்கள் யாருமே எங்களோட பிள்ளைகள் வேற ஒரே பிள்ளை தான் புலம்பெயர்க்கிறபடி அவங்க வர போறோம் இல்லை. ஆனால் எங்களோட வெயில் காலம் தான் தெரியும். இனி இருக்கிற வரைக்கும் மாட்டேன். நான் அரசியல் வர மாட்டேன், ஒரு ரூபா உழைக்கவும் மாட்டேன், பொக்கெட்டில் போடவும் மாட்டேன். அரசியல் தான் கட்டிக்கிற ஒருவன் வந்திருக்கிறான் தான் வந்திருக்கிறோம். மனசும் இருக்கும், அதை பயன்படுங்க, படிச்சிருக்கோம். சரி,
இங்கே சாகிற சகோதரா உன் சங்காய் பீரங்கி அரோகரா.
வணக்கம்.
இங்கே சாகிற சகோதரா உன் சங்காய் பீரங்கி அரோகரா.
எங்களோட ஊசி சின்னம் நான் கஷ்டப்பட்டு கொடுத்துட்டு வரேன். நீங்கள் உங்களோட வேலையும் பார்க்கணும். உங்களோட டியூட்டி ஊசி சின்னத்துக்கு போடுங்க. நைட்டிங்கேல் குரல். இந்தாங்க அம்மா. நான் டீச்சர், கொழம்புலேருந்து வந்திருக்கிறேன். முப்பத்தஞ்சு வருஷம் கொழும்பு வாழ்க்கை. இனியாவது மண்ணுக்குள்ள வேற வந்து வந்திருக்கிறோம். ஒரு அரசியலுக்கும் வர மாட்டேன், ஒரு ரூபா காசும் அடிக்கவும் மாட்டேன். இவ்வளோ காலம் அடித்தவங்களை தட்டி கேட்கணும்னு இறங்கி இருக்கிறோம். எந்த பிள்ளைகளும் இங்கே வந்து வாழாது வெளிநாட்டில் இருக்கிறபடியா. அப்போ இனி இருக்கிற உங்களோட சமூகம் வந்தாலும் வேற ஒன்று பண்ணுறோம். வாக்குக்காக சொல்ல இல்லை. இவ்வளோ வந்தானே விளையாட்டின்னு சில வீடியோ எடுத்துருக்கிறோம். அந்த இடங்களுக்கு செய்யும். அதில் ஒத்துழைங்கோ. எங்களோட மண்ணை வித்துறாதேங்கோ. வேதனையோட கேட்குறோம், மண்ணை வித்துறாதேங்கோ. வித்துட்டாங்க இந்த வெள்ளை வட்டியை
கரிகாலன் விழிகள் பதிவாகும் வழியில் கடலேறி புலிகள் நடக்கும்.
யாரையும் தாக்கல. எங்களோட மண்ணை வித்துறாதேங்கோ, பாதுகாத்துக்கொள்ளுங்க.
கரிகாலன் விழிகள் பதிவாகும் வழியில் கடலேறி புலிகள் நடக்கும்.
அதுக்காக தான் வந்திருக்கிறோம். இல்லாட்டி வெயில் காலையாக தேவையில்லை, ஏசியில் இருக்கிறோம்.
இடி வீழும் தடைகள் எதுவான
ஏசியில் இருக்கான்னு பெருமை சொல்ல இல்லை, இறங்கி வேலை செய்ய வந்திருக்கிறோம்னா அதுக்காக.
தடைகள் எதுவான போதும் வீணே சாகிற சகோதரா உன் தோரா படகுகள் அரோகரா.
சரிதானே? நன்றி.
வீணே சாகிற சகோதரா உன் தோரா படகுகள் அரோகரா.
எத்தனை வருஷமா இந்த கடை நடத்துறீங்க?
வேலையா
பரவாயில்ல. எத்தனை வருஷமா வேலை குடிக்கிறீங்க? இங்கே இருந்து வாரீங்க. கேறாங்க. நான் நேற்று போன வந்த உடனே இந்த ஒழுங்கு நடந்து போகணும், காரே போவாது. என்னடா சைக்கிள் வர
வேறாங்களா எல்லாம் ஓகே.
எல்லாம் தராங்க.
ஆறு மாசம் ஆமா, இருக்காலும் டெலிஃபோன்
ஓனர் நிற்கிறாரோ? ஆமா, அது பார்க்க வரும். அந்த சைக்கிளில் போகிற இல்லை, அந்த நேற்று நடந்தான் காரை விட காரை.
சைக்கிள் அவசரத்துக்கு ஏழாவது
அப்போ என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிற போயிட்டாங்க. நீங்கள் நான் அப்படின்னு இப்போதான் பாருங்க.
சரிதான்.
ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு எமர்ஜென்சி பாபா கடைக்கு போனால் தூக்கி தான் கொண்டு போவேன். பாம்பு கொத்தினாலும் தூக்கி தான் கொண்டு போவேன்.
ம் எல்லாம் பிரச்சனை தானே, எல்லாம் தூக்கியாங்க, எல்லாம் ரெடி பண்ணுவோம்.
இவ்வளோ காலம் இந்த மனசில் வச்சிருக்கிறோம்.
முடிவான முடிவு தமிழீழ விடிவு
பதினைந்து வருஷம் அப்படிதான்.
விற்கிறோம்.
முடிவான முடிவு தமிழீழ விடிவு
கட்சி போட்டோன்னு ஒருக்கா உள்ள விட்டா ரெண்டாவது அவனும் போட்டு கேட்குறோம்.
ஒரு
இதுக்கு இப்போ போட்டு செய்யலைன்னா அடுத்த வருஷம் நானே சொல்றேன் போடுவோம். உள்ளதை சொல்றேன். ஏன் ஏமாத்துறீங்க நீங்க?
நிறைய மாற்றம் சார்.
தொடர்ந்து ஏமாத்தி வாழ்ந்து
ஆனா இதான் தட்டி கேட்கும். இப்ப நான் புல விட்டானா நேர வழியில கேட்கும்.
அந்த அவர் கேட்பார். நீ பட ஓ டீச்சர் பழ விட்டா டீச்சர் பட அண்டன் பிள்ளைன்னா அண்டன் பிள்ளை.
நான் தமிழ்
அது அப்படி கேட்குற ஒரு வெள்ளமே இருக்குதானே அந்த.
சரிதானே?
சரிதானே?
தோசையா
வேற ஒன்றும் இல்லை. உங்களோட உறவுகளுக்கு எல்லாம் கொடுங்க.
ரைட்டு.
அது அவைய யோசனையா இருப்பாங்க.
ஆள் கோயில்ல அது சும்மா தேசிய போன மக்கள் பார்க்கின்ற தேர்தலில் பின்வாங்கி
நாங்கள் எல்லா கட்சிகளும் கொழும்புல இருந்தாங்க, எல்லாம் தெரியும். எல்லா கட்சிகளோடும் பயணிச்சிருக்கிறோம். அது சம்பந்தப்பட்ட சொல்லல. ஆனா எங்களை மண்ணில் ஒரு மாற்றம் வரணும் என்று சொன்னா யோசிங்கோ. உங்களை மாற்றம் வரையில்லை நான் உங்களோட
அதைத்தான் யோசிக்கிறேன், அதைத்தான் யோசிக்கிறேன் நான்.
அது வந்து அது விளங்கிட்டு இல்ல இல்ல இல்ல
மாற்றம்.
இல்ல இல்ல இல்ல, அவர் மாற்றம் இல்ல, அவர் நீதியான ஆள். அவருக்கு தெரியும் எந்த நேரம் அவர்
அந்த பக்கம் போவோம், அந்த பக்கம். அது அவருடைய சொந்த விருப்பு
அவருடைய சொந்த பிரச்சனை. ஆனா எம்பிபில கேட்டாங்களுக்கு பிரச்சனை எல்லாம் மக்களை சிந்திச்சு நீங்களும் மக்களுக்கான ஆதரவு தெரிவிச்சா சரி.
மங்களெல்லாம் நூறு வீதம் அண்ணன் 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 அவங்க கோவிக்காதீங்க.
மக்கள் நூறு வீதம் மக்களுக்காக தெரிவிச்சீங்கன்னா சரி, அதான் அது பிரச்சனை இல்லை.
நூறு வீதம் துடுக்காய் டாக்டர் தான் கைப்பற்ற போறார்.
ஆமா.
அதுல மாற்று கருத்து இல்ல. நேற்று இரவு உங்களுடைய ஆக்களை கணக்குல எடுத்துட்டோம்.
அவர் எம்பிபி தான், அவரும் மக்களுக்கு சேவை
அதான் சொல்லிட்டோம் சொல்லிட்டோம். அப்ப நீங்க மக்கள் சேவகன், உங்களோட மண்ணுக்காக நாங்க இந்த வெயில் எல்லாம் நடக்கிறோம்.
நடக்கிறாங்க.
ஓ ஆனா பலன் இருக்கு. அதனால நீங்களும்
தமிழீழத்தின் அழகு தனி அழகு,
கட்டாயம் ஏன்னா எனக்கு வேற தேவையில்லை தம்பி, இஞ்சி வர வேண்டிய அவசியம் இல்லை.
கரெக்டா தெரியும். வேற போய் வீட்டுல இருக்கிற நிக்கா விடுவாவா
கொழும்புல எங்கேயும் சந்திக்கலாம்.
எங்க சந்திக்கலாம்?
நீங்க இங்க இங்க
தமிழீழத்தின்
நம்பர் இருக்கு அடி அடிச்சு
நான் கண்டக்ட் பண்ணேன். நான் இங்கதான் பாண்டியங்குளத்துக்கு தான் ரெண்டாவது கடை நான் டெய்லி வருவேன்.
பெருமை அறியும்
எனக்கு மண்ணில் பற்றி வந்துட்டு ஓட மாட்டேன்.
அதுக்காண்டி நீ ஜோசி ஜோசி
மற்ற எலெக்ஷன் கேட்ட மாதிரி ஓட மாட்டேன். நான் எலெக்ஷன் கேட்க மாட்டேன்.
வா வா.
சரிதானே?
அவன் நம்மட உள்ளான நான் என்ன மாத்தியாச்சு ஆள அவர் அண்ணாட ஊசிக்காரன்
திறந்தேன் ஐயா. ஏதோ அப்ப சரி, நாங்க வந்து அடிக்காத போதே மாங்கத்துல ஓ நான் மாங்கத்துல போன முறை கழிச்சு வாங்க.
ஓகே.
அடு என்ன கட்டாயம் குழம்பு உலகம் முழுக்க போ இல்லை, நீங்க போட இல்லை. உங்கள்கிட்ட கேள்வி கேட்டு நான் டீச்சர். நீங்க கொழும்புல எனக்கு இந்த மண்ணுக்கு வெயிலுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, வடிவா ஏசி அழகா இருக்கிறோம்.
கடல் சூழ்ந்த யாழ்ப்பாணம் படகு போலிருக்கும், கரை மணலில் நண்டுகள் ஏதேதோ இருக்கும்.
அப்போ நான் சொல்லிட்டு ஏதாவது செய்வாங்க நகர்களை மாங்கல்ல வந்துட்டா அண்ணா ஒரு ஆள் வந்து சொல்ல, நீங்க இங்கெல்லாம் வேற தேவையில்லை, இது ஸ்ரீதரன் ஐயாட கோட்டை கோட்டையில் என்ன செய்தவர் சொல்லுவோம்.
கடல் சூழ்ந்த யாழ்ப்பாணம் படகு போலிருக்கும், கரை மணலில் நண்டுகள் ஏதேதோ இருக்கும். உடை போலும் பனைமரம் பார்ப்போரை மயக்கும், கொள்ளை அழகு என்று உலகமே வியக்கும், கொள்ளை அழகு என்று உலகமே வியக்கும்.
வந்து என்னை கட்டி பிடிச்ச ஒரு அம்மா அழுதா வந்து மூணு மனப்புள்ள சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஏதாவது செய்யுங்க. நான் கோடீஸ்வரன் இல்லை, செய்யறேன் நம்புறதாங்க என்ன செய்யணும் எனக்கு தெரியும். இன்றைக்கு வந்து நாங்கள் ஆதாரத்துக்கு ஏதாவது செய்யணும் கொடுத்து அதை விற்று போட்டு சாப்பிடுங்க.
தமிழீழத்தின் அழகு தனி அழகு, எங்கள் தாயகத்தின் பெருமை அறியும் உலகு.
எப்படி செய்யலாம், என்ன செய்யலாம், நம்புறதாங்க செய்வோம். வந்தா என்ன வராது அந்த சரியா?
தமிழீழத்தின் அழகு தனி அழகு.
அப்ப அதை ஏன் இதை பார்க்கல? எத்தனை பேர் கை இல்லை கால் இல்லை, ஏன் நீங்க பார்க்கல? இஷ்டம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஏன் மாற்றம் பண்றீங்க? உங்களுக்கு எத்தனை பார் இருக்கு, எத்தனை சொத்துக்கள் இருக்கு, எல்லாம் வேணும் நாங்கள் இருக்கு. இதனால வித்து தானே மனிதன்கிட்ட காசு பண்றீங்க. இந்த கால் இல்லாத கொண்ட படத்தை காட்டியே உங்களோட சொந்தக்காரர்கிட்ட காசு பண்றீங்க. அப்ப எவ்வளவு தைரியம் இந்த எல்லாத்தையும் கை கால் அந்த வறுமையில கொண்ட வெள்ளத்துக்குள்ள மிதக்கிறவன அதுல மிதக்க விட்டு அந்த வீடியோ கொண்ட ஸ்ரீதரன் ஐயா காட்டி காசு வேண்டியிருக்கிறார். வேறட்டே உரிமையில வருவது.
பாருங்க.
கோணமாமலை மீதில் அலைமோதி பாயும் கூட்டமாயெழில் மான்கள் கடலோரமேயும்.
அப்ப அவியல் என்ன செய்யணும்? காசை கொடுக்கும் போது என்ன செய்யணும்? எங்க கொடுக்குறோம், சரியான இடத்துக்கு போதா, அவை என்ன செய்யணும், அதை செக் பண்ணணும். இது மாதிரி வைத்தியசாலை பிரச்சனையும் கொண்டு வந்தார்.
கோணமாமலை மீதில் அலைமோதி பாயும் கூட்டமாயெழில் மான்கள் கடலோரமேயும்.
வைத்தியசாலையில இருக்கிற டாக்டர் மேல வேற யாரும் எங்கட உறவு எந்த சொந்தமும் பாதுகாக்கப்படுறது. சரியா?
தேனிலா காலத்தில் கடலில் பொன் பூக்கும் தீந்தமிழ் புலவன் கை எழுதுகோள் தூக்கும்.
அப்ப இவே போய் சொல்லலாம். டாக்டர் கேதீஸ்வரனா இருக்கட்டும், டாக்டர் சத்தியலிங்கமா இருக்கட்டும், எவ்வேறா இருந்தாலும் எல்லாரும் எந்த உறவுகளுக்கே காயை நீட்டி காசு வாங்குறது.
தீந்தமிழ் புலவன் கை எழுதுகோள் தூக்கும்.
அதைத்தானே ஒருத்தன் வந்து தட்டி கேட்டான். அதுக்கு வாயை பொத்தி கொண்ட உள்ளுக்கு அமர்த்தி இப்ப பாராளுமன்றத்துல வாயை பூட்டு போட்டு வச்சிருக்கீங்க.
தமிழீழத்தின் அழகு தனி அழகு, எங்கள் தாயகத்தின் பெருமை அறியும் உலகு.
கேள்வி கேட்டா அவனை எந்த விமர்சனமும் செய்கிறான்.
தமிழீழத்தின் அழகு தனி அழகு.
முல்லைத்தீவுல உங்களுக்கு தெரியும், சட்டத்தரணி அவரை பைத்தியக்காரன் அந்த ஒரு மாதிரி ஸ்வீடன் கவர்மெண்ட் வந்த ஒரு அரசாங்கம் எடுத்துக்கொண்டு
ஆ, உள்ள போ, உள்ள வாங்க, உள்ள வாங்க. இந்த டாக்டர் இந்த செலவு, கிளினிக் செலவு, டாக்டருக்காண்டி. ஆ,
அப்படியே நேம்
உங்களுக்கு தாரேன்னு
மட்டு நகர்
போட்டு விடுங்க.
யோசிக்காங்க. உங்களோட போன்ல இருந்து உங்களோட உறவுகளுக்கு கட்டாயம் அடிக்க சொல்லியிருக்கிறேன்.
மண்ணில் மீன் கூட பாடும், மணல்
இந்த நம்பருக்கு
எல்லாருக்கும் ஷேர்
மேட்டில்
அடிச்சு
பண்ணுங்க.
கடல் காற்றில் தென்னை கூத்தாடும்.
சொல்லட்டாம். ஏன்னு சொன்னால் இந்த ஒரு மாற்றம் ஒன்று மாற்றம் வந்துட்டு
மட்டு நகர் மண்ணில்
உங்களோட போன்ல இருந்து போன
இவர்தான் இந்த கடை ஓனர்.
மீன் கூட பாடும்,
ஓகே, அவருக்கா கதைங்கோ, தயவு செய்து
சில போட்டிகள் எடுக்கிறதுக்கெல்லாம்
மணல்
கதைங்கோ.
அல்ல இந்த கிராமத்துல வேலை வாய்ப்பு இந்த மற்ற அந்த பிள்ளை இளம் சமுதாயங்கள் இந்த பிரச்சனை எல்லாம் கேட்கலாம்.
மேட்டில் கடல் காற்றில் தென்னை கூத்தாடும். பட்டிப்பளை வயல்கள் தங்கமாய் காய்க்கும், பரண் மீது உழவர் பெண்
நேற்று அங்கே கொடுக்குறாரு. இதுக்குள்ள வர நீங்க நேரா கேளுங்க. ஓகே, சொல்லுங்க.
நான் கொழும்புலேருந்து வந்திருக்கிறேன்.
தமிழ் பாடல் கேட்கும்.
டீச்சர் டீச்சர் எனக்கு இங்கே இருக்க பிரச்சனை இப்போ ரெண்டு தடவை தான் இந்த ஊருக்கு வந்து நான் இங்கே ஏழு விழகாலம் வரலன்ற ஒரு கேள்விப்பட்டிருக்கோம்.
பரண் மீது உழவர் பெண் தமிழ் பாடல் கேட்கும். தமிழ் ஈழத்தின் அழகு தனி அழகு, எங்கள் தாயகத்தின் பெருமை அறியும் உலகு.
இந்த தொழில் முப்பத்தி ரெண்டு வருஷம் கொழும்பு வாழ்க்கை, பிறந்த மண் வெண்ண சரியோ. இப்போ ஒருக்கா வந்தோன்னே பார்த்துட்டு தான் இந்த விஷயங்களை கொஞ்சம் வெளியில கொண்டு வருவோம், உலகத்துக்கு தெரியப்படுத்தணும் தான் இந்த அரசியல் பயணத்துக்கு நான் இறங்கினால் எனக்கு அரசியலும் வேண்டாம், ஒரு ரூபாயும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், இனி ஒரு மாற்றம் மட்டும் வந்தா போதும்.
தமிழீழத்தின் அழகு தனி அழகு.
பதினஞ்சு வருஷம் ஏமாத்திட்டாங்க மக்களை, ஏமாத்திட்டான் பிள்ளைச்சு பொக்கெட்ல போட்டு அவங்களோட ஏழு தலைமுறைக்கு பணம் இல்லை. ஆதாரத்தோடு கொண்டா நான் தாரேன் எல்லா எம்பி மேட்ட காசு கணக்கு வரும்.
எல்லாருமே உள்ளதான்.
அப்ப இந்த மக்கள் திருப்பி கேட்டா அவன்ட வாயை பொத்துறாங்க. இது அவங்களுக்கு செய்ய நேற்று கூட சந்தைக்கு போனா ஒன்றும் கண்ணீர் கதை. அப்ப பிரதேச சபை இதில் செய்யணும் ஒழுங்குமுறைப்படி.
விழிகளில் வன்னி நிலம் அழகள்ளி சொரியும், வேறில்லா செடியை போல் மயிலாடி தெரியும்.
அந்த மீன் வெட்டுறதுல நாய்க்குட்டியும் படுத்திருக்கு. அந்த நாய்க்குட்டியும் சாப்பிட்டு நம்ம மனுஷரும் சாப்பிடுதாங்க. இந்த நோய்கள் இந்த இதுக்குள்ள எல்லாம் வரும்.
விழிகளில் வன்னி நிலம் அழகள்ளி சொரியும், வேறில்லா செடியை போல் மயிலாடி தெரியும்.
குப்பையை சொல்லிட்டு அதில் ஆதங்கத்தோட சொல்ல குப்பை போட்டிருக்கு. அந்த குப்பை இல்லையான்னு வந்து அங்க விற்கிது. அந்த குழந்தைகள் எல்லாம் அந்த இதைத்தான் வேண்டி சாப்பிடுதுங்க.
எழில் தோய்ந்த மன்னாரில் முத்துக்கள் கிடைக்கும்.
அதுல ஒரு ஃபேன்சி கடையை வேணும் அந்த மனுஷி கேட்டிருக்கு இல்லையா, அதுவும் பொக்கெட்ல வண்டி போட்டுட்டு அந்த ஃபேன்சி கடை குப்பை கிட்ட இல்லை.
ஈழத்தின் திசை நான்கும் ஓவியம் படைக்கும்.
அந்த வாழைப்பழம் அந்த மற்ற மரக்கறி தொற்றுகள் ஏற்படுற எங்களோட உணவு பதார்த்தங்கள்லாம் அதுல இருக்கு.
ஈழத்தின் திசை நான்கும் ஓவியம் படைக்கும்.
அதெல்லாம் பிரதேச சபை கண்ணுக்கு தெரிய இல்லையா?
தமிழீழத்தின் அழகு தனி அழகு,
இந்த மக்கள் தான் அந்த அரியண்டத்தை சாப்பிட்டு நோயை தேடுதுங்க.
எங்கள் தாயகத்தின் பெருமை அறியும் உலகு.
ஆ கல்ல குழி அதுக்குள்ள வயசு போனா விழுகுது அந்த கண்ணால கண்ட. அப்ப அதுக்கு ஒரு இது போட இல்லாத மண் பெருசு ஒன்று வேணாம்.
தமிழீழத்தின் அழகு தனி அழகு, தனி அழகு,
நீங்க ஒரு சிமெண்ட் ஒரு பேக்க போட்டு லெவல் பண்ணலாம் தான்.
அது எந்த
தனி அழகு, தனி அழகு.
இருந்தானே செத்தானே நாங்கள் நல்லா பொக்கெட் நிறைச்சு கொண்டு எங்கட எவ்வளவு தலைமுறைக்கு சேர்த்து வச்சுட்டோம்.
போனதை விட உங்களுக்கு ஈக்குவலாக
திருப்பி அவைதான் வந்து ஆளணுமா? அது உங்களை பொறுத்து. நீங்க மக்கள் தீர்மானம் எடுங்க, நீங்க எல்லாரும் சொல்லுங்க.
மற்றது என்னடா கட்ட கட்டாயம் சொல்ல வேண்டியது உங்களுக்கு எல்லாம் சமுதாயங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்ற ஒரே ஒரு ஆளுன்னு சொன்னால் வேற மட்டும்தான் முடியும். ஆனா அது விரும்பினால் எங்கட மக்கள் மாற்றணும் நம்ம வேணும். அல்லாட்டி இனி வருங்காலத்துல அப்படித்தான் இருக்கணும்னா நாங்கள் ஒன்றும் செய்யலாது.
ஓ இனி மற்றது மற்றது ஓ
தலையால நடந்து ஒன்றும் செய்யலாது.
தங்க மாலை கழுத்துகளே கொஞ்சம்
தலகுலா நிக்க போற நொட்டன்னு சொல்லிங்க. நாங்க அவனமா நீ
மாத்தலாது. இன்னும்
நில்லுங்கள்,
தலகுலானு நீ மண்ணை
கடவுளை உங்களுக்கு தெரியும்.
நஞ்சு மாலை
தயல் அள்ளி போறேன்னா போட்டு போ.
மல்லாவில மல்ல மல்லாவில வேற கொண்ட
கழுத்துகளே நினைவில்
எங்களால முடிஞ்சதை இறங்கி இருக்கிறாங்க.
இவரை மல்லாவில கொண்டற வேண்டிய காரணம் ஒன்று ஒன்று நாங்க நினைச்ச மல்லாவில கனதான பிரச்சனை நடந்திருக்கு.
கொள்ளுங்கள். களத்தை மறக்கலாமா, தமிழ் நிலத்தை மறக்கலாமா, போர்க்களத்தை
எல்லாம் சமுதாயம் கொலை பிரச்சனை நடந்திருக்கு, எவ்வளவோ
அன்றைக்கு உங்களுக்கு தெரியும் என்ன
மறக்கலாமா, தமிழ்
நடந்திருக்கு.
அந்த பிள்ளைங்க பேர் வந்தபடி அந்த தம்பி
நிலத்தை மறக்கலாமா? தங்க மாலை
ஜசீவனா
சஜீவன் என்ற உறவு இல்ல.
கழுத்துகளே கொஞ்சம் நில்லுங்கள், நஞ்சு மாலை கழுத்துகளை நினைவில் கொள்ளுங்கள்.
நான் எதேச்சியா இந்த வீடியோல எல்லாம் பார்த்துட்டு நான் இந்த சொந்தம், ஐயோ இந்த சொந்தக்காரங்க இந்த சொந்தத்துக்காரங்க நான் கேட்கல. அந்த ஒரு இனம் பெரிய என்ன கொலை செய்யணுமென்ற அளவுக்கு வன்மா இந்த கொலை கேஸ் போறபடி அதை பத்தி கதைக்க இல்லை.
களத்தை மறக்கலாமா, தமிழ் நிலத்தை மறக்கலாமா, போர்க்களத்தை மறக்கலாமா, தமிழ் நிலத்தை மறக்கலாமா?
பிறகு உங்களுக்கு தெரியும் அது நடக்குமென்று. அர்ச்சனா டாக்டர் அதை கையில எடுத்துட்டார்.
சரிதான், ஒரு மாற்றம் நான் படிக்கல நான் ரெண்டு நாள் தான் சொன்னேன்.
நிச்சயமா அதுல மாற்றம் வரும், செய்துவார், விட மாட்டார். திருப்பி ஒன்று இன்னொரு இளம் உயிர் போகக்கூடாது. அது பணக்காரனா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், அவ்வளவுதான்.
யாழ்ப்பாணம் வரைக்கும் சரிதான், கண்டிப்பா. சரிங்க.
இனி மிச்சம் நீங்க.